நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனம் சொல்லும் போது இவ்விதமாக சொல்கிறது, ஒருவனும் தொடாதிருந்து துன்மார்க்கன் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள். நல்ல கரவை சொல்லுங்க, ஹல்லேலூயா. நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள். தைரியம். அப்ப நீதிமான்கள் தைரியமா இருப்பாங்க. ஏன்? நீதிமானோடு கர்த்தர் இருப்பாரு. நீதிமான் ஆண்டவரை உண்மையா தேடுவான். நீதிமான் உண்மையா கர்த்தரை ஆராதிப்பான். நீதிமான் உண்மையா தேவனுடைய சமூகத்தில் ஜெபிப்பான். ஸோ நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். என்ன தைரியம்? எல்லாம் அவர் பார்த்துக்கிடுவார். யாரு? நான் ஆராதிக்கிற தேவன் பார்த்துக்கிடுவார். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? சிங்கத்தை போல தைரியமா இருக்கணும். ஆனா 1 தீமோத்தேயு புஸ்தகத்திலே வேதத்தை நாம் வாசிக்கும் போது நாம் வாசிக்க முடியும். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கும் போது வேதம் இவ்விதமாக சொல்கிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். தேவனை ஆராதிக்கிற, தேவனை மகிமைப்படுத்துகிற, ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை பயப்பட்டு இருக்க மாட்டான். அதான் அதுக்கு முந்தைய வசனத்தை சொன்னேன். அவன் நீதிமொழிகள வசனம் சொல்லுகிறது, நீதிமான் தேவனை ஆராதிக்கிறவன், ஜெபிக்கிறவன், கர்த்தரை தேடுகிறவன் அவன் பயப்பட்டு இருக்க மாட்டான். அவன் தைரியமா இருப்பான். எதை போல இருப்ப தைரியமா இருப்பான்? சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். எதையும் எதிர்கொள்வதற்கு தைரியமா இருப்பான். வேதத்தில் நான் வாசிக்கும் போது 2 தீமோத்தேயுல வாசித்து கேட்டோம், 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் தேவனுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, எப்படிப்பட்ட ஆவியை கொடுத்துக்கிறாரு? பலமுள்ள ஆவியை கற்றுக் கொடுத்துக்கிறாரு, தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கற்றுக் கொடுத்துக்கிறாரு. நல்ல அப்பா சொல்றாரு, நீ உண்மையா தேவனை ஆராதிக்கிற ஒரு மகனாக மகளாக இருக்கிறாய் என்று சொன்னால், ஆமென், நீ என்ன ஆராதிக்கிறபடினால உனக்கு இருக்கிற ஆமென் பலன் என்பது அது பயப்படக்கூடிய ஒரு ஆவியுடைய பலம் அல்ல, அது பலமுள்ளதாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்ஃபுல்லாக இருக்கும். தாவீது யாரு? தாவீது யாரு? மனுஷ பார்வையில் அவன் அப்பனே சொன்னான், அவன் லாயக்கு இல்லை. அவன் மனுஷ பார்வையில் நம்ம ஒன்றும் முடியாதுதான், முடியாதுதான். இந்த ஆள் போய் என்ன செய்ய போறாரு? அப்ப இவன் இதுதான் லாயக்கு, இதுக்கு தான் லாயக்கு அப்படின்னு ஆடு மேய்க்கிற நிலைமையில அப்பனே அனுப்பி விட்டான் ஆடு மேய்க்கிறதுக்கு. ஏன்னா மீதி பிள்ளைங்கள்லாம் மற்றவங்கெல்லாம் ரொம்ப பலசாலி இருக்கிறாங்க, நல்லா ஆம்பவராக இருக்கிறாங்க. தோட்டத்திலே தெரியும் ஆர்மிக்காரன், தோட்டத்திலே தெரியும் போலீஸ்காரன், ஆமென், தோட்டத்திலே தெரியும் இவன் நல்ல உடற்பயிற்சி செய்கிறவன். ஆனால் இவன் பார்த்தாலே தெரியும் நோஞ்சா மோஞ்சா இருக்கான், இவன் ஒன்றுமே செய்ய இவனுக்கு லாய்க்கு இல்லை. அந்த தாவீதை ஆடு மேய்க்க தான் அனுப்பினான். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் அவன் தான் பலமுள்ளவனாயிருந்தான்.